Welcome to Yasika Suriya channel. இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா, ஒரு பச்சை மிளகா நான் நல்லா கழுவி வச்சுக்கேன். மோர் மிளகா தான் போட போகிறேன். என்னடா காம்பை பிச்சு வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. அந்த காம்பு எங்களுக்கு அந்த மாதிரி போட்டால் பிடிக்காது. அதனால தான் உங்களுக்கு காம்பு வேணும்னா நீங்கள் அதை மாதிரி போட்டுக்கோங்க. இது சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப விலை கம்மியாக வாங்கிட்டு வந்தாங்க. நான் இதில் பாதி எடுத்து வச்சுட்டு பாதியை வந்து இது பண்ணிட்டேன். நான் கழுவிட்டேன். கழுவிட்டு தான் அந்த வீட்டை தொடச்சி தான் வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தான் போட்டிருந்தேன். அதனால் அது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபோக்குலையும் இப்படி குத்திக்கலாம். இல்லைன்னா வந்து நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபோக்கில் குத்திக்கிட்டே இருக்கலாம். குத்தி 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 போட்டோம்னா அப்போ தான் வந்து அந்த உப்பு சாரும். நான் என்ன பண்ணிட்டேன்னா, இவ்வளோ நேரம் ஆகுமே அது பண்ணதுக்கு டக்குன்னு நான் வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால அப்படி தெரியும். நான் சிறுக்கணிக்கு எடுத்துக்கிட்டேன். சிறுக்கணிக்கு எடுத்துகிட்டு சென்டரில் மட்டும் ஓட்டை போட்டுக்கிட்டேன். ஓட்டை போட்டு அப்படியே இந்த பூ கோர்க்கிற மாதிரியே ஃபுல்லாக கோர்த்து, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கோர்த்து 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 அப்படியே போட்டுக்கிட்டேன். ஈஸியாக சிம்பிளாக டைம் சேவ் பண்ணலாம். அதனால தான் இந்த மாதிரி போட்டு அழகாக வந்து எல்லா பச்சை மிளகாயும் அந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது வந்து என் பையனுக்கு கொடுத்து விட்றதுக்காண்டி தான். அவனுக்கு வந்து சாதத்துக்கு அவன் என்ன இது பண்ணுவான்னா பழைய சோத்துக்கு சாப்பிட்டுக்குவான்ல, அதனால தான் இதுக்கு தேவையான அளவு போட. ஆனால் மோர் மிளகான்னு சொல்கிறோம், அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் பாருங்கள். ஆனால் வந்து அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. அந்த உப்பு போட்டு நல்லா குலுக்கி நல்லா குலுக்கி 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 வந்து நம்ம வச்சிடணும். நம்ம எப்போல்லாம் நம்ம அடுப்புக்கிட்ட போகிறோமோ அப்படி ஒரு குலுக்கு குலுக்குனா அந்த உப்புலாம் போய் நல்லா உள்ளே போய் சாரும், சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த மோர் மிளகா வந்து நம்ம பழைய சோத்துலையே நல்லா வந்து மிக்சியில் அடித்து தயிரோடு அடித்து இந்த மோர் மிளகாவை பிச்சு போட்டு நல்லா அடித்து குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த பச்சை மிளகா குண்டு குண்டு குண்டுன்னு எவ்வளோ க்ரீனிஷாக அழகாக தெரியுது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இது பார்க்கும்போதே. ஆனால் அன்றைக்கி பூரா எனக்கு கை பூரா எரிஞ்சிருச்சு இந்த காம்பெல்லாம் கிள்ளினது. நீங்கள் இந்த காம்பெல்லாம் காம்போடு போட்டால் எனக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குன்னு தெரியல. இது வந்து டக்குன்னு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மறுபடியும் உப்பு போட்டு மறுநாள் வந்து கலக்கி வச்சுருக்கேன். முதல் நாள் கலக்கினேன், இப்போ மறுநாளும் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து நல்லா வெயிலில் வந்து காய வைக்க போகிறேன். நல்லா சுக்காக வந்து காய வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு நல்லா வந்து நல்லா பாருங்கள், அந்த ஓட்டைக்குள்ளெல்லாம் நல்லா விரிஞ்சு இருக்குது பாருங்கள்.
நான் தட்டுலேருந்து நல்லா காஞ்சி இப்போ இது வந்து 2 நாள் இது காஞ்சதுங்க. 2 நாள் காஞ்சது எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம போடும்போது எவ்வளோ குண்டாக அழகாக பச்சை கலர்ந்து, ஆனால் கலர் மாறுது பாருங்கள். அந்த ஓட்டைக்குள்ளே நல்லா உப்பெல்லாம் போய் சார்ந்துருக்குன்றது நல்லா காமிக்கிது பாருங்கள். இப்படி தாங்க இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அந்த உப்பு டப்பாலேருந்து எடுத்து காய வச்சுருந்தேன். மறுபடியும் அதே உப்பு டப்பாலே போட்டு நல்லா குலுக்கி மறுபடியும் 2 நாள் காய வச்சுருந்தேன். காய வச்சுட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி காஞ்சி காஞ்சி எடுத்த நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வச்சுருந்தோமோ அந்த மொறுமொறுப்பு தன்மையோடு வரணும், அப்போ தான் வந்திருக்கும். இதோடு நான் வந்து கெட்டி தயிர் வீட்டில் உர ஊற்றின கெட்டி தயிரை நல்லா ஊற்றி குலுக்கி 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 நான் வந்து நைட்டில், அதாவது பகலில் பூரா வெயிலில் வச்சுருவேன். நைட்டில் மட்டும் வந்து இந்த மாதிரி மோரில் ஊற வச்சுருவேன். ஏன்னா வந்து பகலில் அது மோரோட இது பண்ணால் வந்து இதாகும்னு சொல்லிட்டு நான் அதை ஊற வச்சுருவேன். இது வந்து நல்லா இந்த தயிரோட நல்லா நைட்டு ஊறுமா, நம்ம வெயிலில் வச்சோம்னா காஞ்சிரும்ல. நைட்டு ஊறி நம்ம காலையில் காய வச்சு வச்சுருந்தோம்னா சூப்பராக வரும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி பண்ணேன். மறுபடியும் இதை வந்து 2 நாள் காய வச்சேன் பாருங்க. அந்த மோரில் போட்டு 2 நாள் காய வச்சு மறுபடியும் எடுத்தாச்சு. மொத்தம் மொதல் 2 நாள், இது 2 நாள் காய வச்சாச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மட்டும் வேகணும். அந்த மோரில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி டப்பாவில் வச்சுருந்தேன். இப்போ அதை காய வச்சு எடுத்ததை மறுபடியும் இதே டப்பாவில் போட்டு ஊற வைக்கிறேன். ஊற வச்சு ஊற வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் அதிகமான ப்ராசஸ் தாங்க, ஆனால் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு காய்கறி இல்லைன்னா டக்குன்னு ஒரு பழைய சுடுகஞ்சி வச்சு இந்த வத்தலை வறுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுத்து விட்டா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. துவையல் கிவையல் அரைக்க தெரியாது, இதுனா எண்ணெயில் வறுத்துக்குவாங்க, சாதம் வச்சுக்குவாங்க, அவ்வளோதான். தயிர் பாக்கெட் ஊற்றி வச்சுக்கோங்க.